என் பேர் நாகராஜ். நாங்கள் ஆந்திராவில் நகிரில் இருக்கிறோம். நான் ரிக்ஷா மெரிக்கிறேன். எனக்கு திருமணம் ஆகி 3 பிள்ளைங்க, 2 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை. நான் 42 வருஷமாக குடிகாரனாக இருந்தேன். ஒரு நாளைக்கு 4 கோட்டர் 5 கோட்டர் குடிப்பேன். 3 பாக்கெட்டு சிகரெட்டு குடிப்பேன். நான் சம்பாதிக்கிற சம்பாதனையில் பாதி அழிச்சிட்டே வந்துடுவேன். ஒரு குவார்ட்டராவது வாங்கி ஒரு 3 அவுன்ஸாவது போட்டுடணும். அப்போ தான் உடம்பு ஸ்டெடியாகும், வேலையும் செய்ய முடியும். இல்லைன்னா செய்யவும் முடியாது. எப்போ பார்த்தாலும் குடி குடி குடி, 24 மணி நேரம் பாட்டில் ஸ்டாக் இருக்கும். எவ்வளோ ராத்திரி என்ன கூட 3 மணி ராத்திரி 2 மணி ராத்திரி என்ன கூட நான் போய் எங்கெங்கே விற்கிறாங்களோ இடம்லாம் எனக்கு தெரியும். அங்கே போய் வாங்கிட்டு வந்து குடிப்பேன். குடிக்கலைன்னாக்கா ஒரே தலை சுத்தல் வந்துடும், கை காலெல்லாம் அப்படியே ஆட்டம் கொடுக்கும்.
நாங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு போனோமா நேற்று கீழே கொட்டிடுவார். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் மண் எடுத்து கொட்டிடுவார். குழம்பெல்லாம் கீழே எடுத்து ஊற்றிடுவார்.
குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னாக்கா வீட்டில் சண்டை போடுவேன். காசு கொடுக்கலன்னாக்கா சைலண்ட்டாக உட்கார்ந்து இருப்பேன். வீட்டில் இருக்கிறவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை செய்யணும் இருப்பாங்க. நான் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கின்னு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சேலை எடுப்பேன். சேலை போட்டுக்கணும் கூட தற்கொலை பண்ணிக்கணும். அவங்க பார்த்துட்டு வந்து 2-3 வாட்டி என்னை அது மாதிரி காப்பாற்றிருக்கிறாங்க.
20 மணி நேரம் என் கண்ணீர் கொட்டின்னு தான் இருக்கும் வீட்டில். எந்த நேரமான அந்த நேரம் என் மனசு சுத்தமாக இருக்காது. இதுன்னு தான் உக்காந்துன்னு இருப்பேன்.
குடிப்பழக்கம் ஒரு பக்கம், சிகரெட்டு நிறைய பிடிப்பேன். நான் எவ்வளோ பிடிக்கணும்னு எனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு பிடிப்பேன் சிகரெட். ஒரு நாளைக்கு 4 பாக்கெட்டு 5 பாக்கெட்டு கூட பிடிப்பேன். அது இல்லாமல் எனக்கு தூக்கமே வராது. சாப்பாடு இல்லாமல் விழுந்துருவேன். சிகரெட்டு மருந்து இல்லாமல் நான் இருந்ததே கிடையாது, என்றைக்குமே இருந்ததே கிடையாது. குடியை நிப்பாட்டுறதுக்காக 3 வருஷம் வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு இருக்கிறேன். வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டாக்கா அவ்வளோ சுத்தமானா சுத்தம், யாரும் இருக்காத அந்த அளவுக்கு சுத்தமாக இருப்பேன். துணி எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ஜத துணி தான், அந்த துணி தான் துவைச்சி துவைச்சி நான் கட்டிக்குவேன். அவ்வளோ சுத்தமாக இருந்துவேன். 41 நாள் இருப்பேன். போய் வேளாங்கண்ணிக்கு போய் வந்ததுமே அன்றைக்கி நைட்டே போய் 3 குவார்டர் அடிப்பேன். அன்றைக்கி 3 குவார்டர் அடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து உட்காந்தாதான் நான் குடிகாரனாக இருந்தது. அதே மாதிரி 3 வருஷம் வேளாங்கண்ணிக்கு போய் வந்தோம், நான் எந்த பலனும் அனுபவிக்கலை. இப்படி இருக்கிறப்போ லாக்டவுன் வந்தது. லாக்டவுன் காலத்தில் jebikalam vaanga நிகழ்ச்சி வீட்டுக்குள்ளே போயின்னு இருந்தது. எல்லாரும் பார்த்துன்னு இருப்பாங்க. நானும் படிக்கட்டு மேலே உட்கார்ந்துக்கின்னு நானும் பார்ப்பேன். ஆனால் நானும் எனக்கு இந்த குவார்டர் மேலே இந்த சிகரெட்டு மேலே தான் போவாங்கன்னு இந்த ஜெபத்து மேலே போகாது. இந்த ஜெபம் இவங்க பேர் வர்றதுக்காக இவங்கெல்லாம் பொய் சாட்சி சொல்கிறாங்க, பொய் சாட்சிகளை ஏத்தாந்து வச்சுக்கின்னு இவங்க சொல்லி நடத்துகிறாங்க ஆன்னு நானே நினச்சிக்கின்னு நானே உட்காந்துன்னு இருப்பேன். இப்படி இருக்க 2020ஆம் வருஷம் நவம்பர் மாதம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜபம் ஓடின்னு இருந்தது. ஐயா சாட்சிகளை வாசித்து நின்றார். சாட்சி சொல்லுக்கும் போது நான் வெளியே உட்காந்து கேட்டுக்கின்னு இருந்தேன். என்னைக்கே அறியாமல் அண்ணன் சொல்கிறாருன்னு நான் இப்படி திரும்பி பார்த்துட்டு அண்ணனை பார்த்தேன். வெளியே உட்கார்ந்துருந்தவன் உள்ளே போய் உட்காந்துக்கின்னு பிரேயரில் கண்ணை மூடி நானும் இருதயத்தில் கை வைத்து நானே ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கும் ஒரு விடுதலை தருவீரா, இந்த பாவிக்கு ஒரு விடுதலை தருவீரா என்று நான் கேட்டேன். ஜெபம் முடிஞ்சு நான் வெளியே வந்து உட்கார்ந்தேன். மாமூலாக நான் ஜெபம் முடிஞ்சு வெளியே வந்ததை மாமூலாக நான் சிகரெட் குடிந்து குடிப்பேன். ஆனால் அன்னைக்கு அந்த குடிக்கிறன்ற எண்ணமே, சிகரெட் பிடிக்கிற எண்ணம் வரல, குடிக்கிற எண்ணமே எனக்கு தோணல. ஆண்டவர் அந்த ஜெபத்திலே எனக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார். அடுத்த நாள் காலையில் அந்த சிகரெட்டையும் வாட்டர் பாட்டிலும் தூக்கி வெளியே விசில் குப்பையில் விசில் வச்சுட்டேன். இப்போ 4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த குடிக்கிற எண்ணமே இல்லை, அந்த சிகரெட் பிடிக்கிற எண்ணமே இல்லை. யாராவது குடிக்கிறவங்க பக்கத்தில் வந்தால் கூட அவங்கள விட்டு விலகி போயிடுறேன் நான்.
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நடிக்கிறதில்லை, சம்பாத்தியத்தை வந்து அப்படியே என்கிட்ட கொடுக்குறாரு. நாங்கள் புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட்ட கூட சந்தோஷமாக நல்லா ஆண்டவர் கிருபையில் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கிறோம்.
சூரியன் அந்த பக்கம் இருந்தா கூட நான் மாற மாட்டேன்னு சொல்லுவார் எங்க சித்தப்பா. ஆனா இப்போ எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. 4 மணிக்கே எழுந்து ஜெபிக்கிறாரு எங்க சித்தப்பா.
மாமா இப்படி மாறுவாருன்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. ஆனால் அவர் இப்படி மாறினதை பார்த்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஒரு காலத்தில் பைபிள் வாசிக்கவே தெரியாது எனக்கு. நான் அந்த காலத்தில் 5ஆம் கிளாஸ் படித்தாலும் எனக்கு அந்த படிப்பறிவே இல்லை, படிக்கவும் மாட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தைனா படியானா கூட எனக்கு படிக்க தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் ஆண்டவர் கிருபையினால் 4:30 மணிக்கு உட்காந்துனேன்னா 6 மணி வரைக்கும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணுறேன். நைட்டில் 7 மணிக்கு உட்கார்ந்தா 8 மணி வரைக்கும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற மாமூலாக குடும்ப ஜெபம் எப்பவும் நடந்துன்னே இருக்கும். 42 வருஷம் குடி பழக்கத்துக்கும் சிகரெட் பழக்கத்துக்கும் அடிமையாக இருந்த எனக்கு விடுதலை தந்த ஏசப்பாக்கும் கோடியான கொடி ஸ்தோத்திரம்.